Hello hello hello, mic testing one two three one two three. Hello hello. Thuglak Gurumoorthy அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி அன்போடு அழைக்கிறோம். ஹலோ ஹலோ, துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆமா விழா மேடைக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஆமா, ஏன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதை வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு துக்ளக் குருமூர்த்தி அவர்களை மிகுந்த அன்போடு விழா மேடைக்கு அழைத்து இன்னைக்கு வந்து சம்பவம் இருக்கிறது. வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள போலாம், விழாவுக்குள்ள போலாம் அப்படின்னு வச்சுக்கலாம். துக்ளக் குருமூர்த்தி அவர்கள், ஆமா ஐயோ கன்ஃபியூசனா இருக்கா இது வேற. இப்ப இவரை என்னன்னு நினைக்கிறது, ஏன்னா இப்ப நம்மளை வந்து நம்ம ஒரு இருபது வருஷத்துக்கு மேல ஊடகத்துல இருக்கிறோம், இப்பவும் டிஜிட்டல் மீடியா நடத்திட்டு இருக்கோம். நம்மளையே பத்திரிகையாளர்னு சொல்லக்கூடாதுன்னு சில பிறவியிலேயே புத்திசாலிகளாக இருக்கக்கூடியவர்கள்லாம் சொல்றாங்க. துக்ளக் குருமூர்த்தி பத்திரிகையாளரா? ஆடிட்டருங்கிறாங்க. ஆடிட்டரா? ஆடிட்டர்னா அப்போ வந்து நீங்க அடுத்தது வேற என்ன வேற என்ன அரசியல் ரீதியா அவர் வந்து பேச்சுவார், இங்க போய் பேசுவாரு, இவங்களுக்கும் அவங்களுக்கும் இடையில என்ன செய்யறாரு இந்த பரஸ்பர, அது ஐயோ எனக்கு அந்த ஒரு வார்த்தை தான் எனக்கு வந்துகிட்டே இருக்கு. அரசியல் அந்த ப்ரோ ப்ரோ அது என்ன சொல்லுவாங்க, அரசியல் ப்ரோ ப்ரோ மீன்ஸ் ஐயோ நீங்க ஐயோ அங்க பாருங்க கீழே ஒருத்தர் தப்பா நினைக்கிறாரு. அப்படி இல்லைங்க, அரசியல் ஆஹ் அரசியல்ல ப்ராப்ளத்தை, அதைத்தான் நான் ப்ரோன்னு ஆரம்பிச்சிட்டேன். அரசியல் ப்ராப்ளத்தை எல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய அந்த மாதிரி வேலை பார்க்கிறவரா என்னன்னு தெரியல. ரைட், ஓகே, அது அவருடைய டெசிக்னேஷன் என்னவாவும் இருந்துட்டு போட்டோம். இப்ப அவரு ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, அறநிலையத்துறையுடைய வருமானத்தில் கல்லூரிகள் கெட்டுவது தவறு அப்படின்னு ஐயா எடப்பாடி பழனிசாமி பேசினார் இல்லையா? ஐயா எடப்பாடி பழனிசாமி சொன்னது சரிதான். அறநிலையத்துறையினுடைய வருமானத்தில் தேவாரம், திருவாசகம் உள்ளிட்டவற்றை என்ன செய்யலாம், கற்றுக் கொடுக்கலாம், தேவார பாடசாலைகள் நடத்தலாம் அப்படின்னு ஐயா துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். கை தட்டுங்க, தட்டுங்க, உண்மையில கை தட்டுங்க, கை தட்டுங்க. நான் அவரை பாராட்டுறேன். நம்ம அதான் கருத்தியலா அவர் எதிராக இருந்தாலும் அவர் பேசுற நியாயம் கரெக்டா, அதுக்கு நம்ம கை தட்டுறோம். ரைட். இப்ப நானும் தமிழ்நாடு அரசுக்கு இந்த கோரிக்கையை வைக்கிறேன். என்ன கோரிக்கை? துக்ளக் குருமூர்த்தி அவர்கள் சொல்வது சரி. ஹிந்து மக்களினுடைய பணத்துல, ஹிந்து மக்கள் கொடுக்கக்கூடிய காணிக்கையில ஹிந்து மக்களுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பீர்களா நீங்க? என்ன விளையாடுறீங்களா நீங்க? நான் கேட்கிறேன். ஸ்டாலின் அவர்களை பார்த்து கேட்கிறேன். ஹிந்து மக்களுக்கு நீங்க காலேஜ் கட்டி ஹிந்து மக்கள் எல்லாரையும் படிக்க வைக்கிறீங்களா? இது தவறு.
தேவார பாடசாலை நடத்தணும் என்ற துக்ளக் குருமூர்த்தியினுடைய கருத்தில் நான் உடன்படுகிறேன். இப்ப அப்படி ஒரு தேவார பாடசாலையை ஆரம்பிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க. வச்சுட்டோம், ஒரு வாதத்துக்கு தேவார பாடசாலையை ஆரம்பிச்சிட்டோம். அந்த தேவார பாடசாலையில ஒரு பத்து பிள்ளைகள் படிக்குது. படிச்சு தேவாரம் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கிலும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு எல்லாம் படிக்குது. கற்றுணை புட்டியோர் கடலீர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே, நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு எல்லாம் படிச்சு போய் இந்த பிள்ளைங்க போய் என்ன செய்யுது, இப்போ தேவாரத்தெல்லாம் படிச்சிருச்சு. இப்போ இந்த பிள்ளைங்களை எல்லாம் ஐயா அறிவு ஜீவி குருமூர்த்தி அவர்கள் என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, சிதம்பரம் சிவன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போகணும். சிதம்பரம் சிவன் கோயிலுக்கு அழைச்சிட்டு போய் அந்த பிள்ளைங்களை அங்க நிப்பாட்டி வச்சு தேவாரம் சிதம்பரம் சிவன் கோவிலில் பாட சொல்ல வேண்டும். அந்த பிள்ளைங்க பாடிடுச்சுன்னு வச்சுக்கங்க, சத்தியமா சொல்றேன், அதுக்கப்புறம் வாழ்க்கையில நான் ஒரு நாளும் பாஜக எதிர்த்து பேச மாட்டேன். ஒரு நாளும் நான் பாஜகவை என் வாழ்க்கையில எதிர்த்து பேசவே மாட்டேன். சிதம்பரத்துல என்ன செய்யணும், அந்த பிள்ளைங்க சிவன் கோவிலில் தேவாரம் பாடணும். அங்க இருக்கிற தீட்சிதர்கள் விட்டு விடுவார்களா? தேவாரம் பாட விட்டுருவானுங்களா தீட்சிதர்கள்? அங்க விடமாட்டான். இப்ப தேவார பாடசாலை நடத்த வேண்டும் என்று ஐயா குருமூர்த்தி சொல்லுகிறார்களே, அந்த தேவார பாடசாலையில் படித்து அந்த பிள்ளைங்க எங்க போய் தேவாரம் பாடணும்? பள்ளிவாசல்லையா, தேவாலயத்திலையா, சர்ச்சிலையா? சிவன் கோயில்ல தானே பாடணும். சிவன் கோயில்ல தேவாரம் பாட அனுமதி மறுக்கிறதே தீட்சிதர் கூட்டம். அந்த தீட்சிதர் கூட்டத்திற்கு ஆதரவாக இருக்கிறாரே இந்த குருமூர்த்தி உள்ளிட்டவர்கள், தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி உள்ளிட்டவர்கள். ஏன் வாங்க வந்து கேளுங்க, ஏங்க தேவாரம் பாடக்கூடாதா? தீட்சிதர்களை வன்மையாக கண்டிக்கிறோம் சொல்லுங்க நீங்க. அடுத்த நாள் நான் வந்து பாஜக சேர்ந்துடுறேன். சீரியஸா சொல்றேன், விளையாட்டுக்கு சொல்லல. பேசுவீங்களா? யாரு காதுல பூ சுத்துறீங்கன்னு நான் கேட்கிறேன். யாரு காதுல பூ சுத்துறீங்க? துக்ள நீங்க துக்ளக் குருமூர்த்தி பேசின அந்த பேட்டியை போட்டுருப்பா, அப்பதான் புரியும். துக்ளக் குருமூர்த்தி பேசி அந்த பேட்டியை போடுங்க, அப்புறம் நம்ம, ஏன்னா சில விஷயங்கள் நீங்க நான் வீடியோ வழியா காட்டு உங்களுக்கு பேசிடுறேன். இவர்கள் எல்லாரும் ஹிந்து ஹிந்துக்களின் நண்பர்கள் இவர்கள் என்று ஹிந்துக்களை ஏமாற்றுகிறார்கள். ஹிந்துக்களின் விரோதிகளே இவர்கள் தான். அதுக்கு சான்று இன்னும் ரெண்டு வீடியோ வச்சிருக்கேன். நீங்க முதல்ல துக்ளக் குருமூர்த்தி பேசியதை பாருங்க.
ஹிந்துஸ் டெம்பிளோட ஃபண்டை எடுத்துட்டு காலேஜஸ் எல்லாம் கட்டக்கூடாது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. உங்க ஒப்பீனியன்
என்ன கேட்டா ஹிந்து அஹ், கோவிலினுடைய பணத்தை எடுத்து தேவார பாடசாலை நடத்தலாம். எதுக்கு காலேஜ் நடத்தணும்?
பாத்துட்டீங்களா? ஐயா குருமூர்த்தி என்ன சொல்லுகிறார்? ரைட். இப்ப என்னோட கேள்வி என்னன்னாங்க, தீட்சிதர்கள் சமஸ்கிருதத்தில் தான் மந்திரம் ஓத வேண்டும் அப்படின்னு உறுதியா இருக்கிறாங்க. அதனாலதான் அங்க திருச்சிற்றம்பல மேடையில் நின்று தேவாரம் பாடுவதற்கு அனுமதி மறுக்கிறார்கள்.
இல்லையா? என்ன அட்டூழியாங்க! கோவிலிலிருந்து அறநிலையத்துறை வெளியேற வேண்டும், வெளியேற வேண்டும் என்று கூக்குரல் இடுகிறார்கள். ஏன்? சிதம்பரம் தீட்சிதர் கோயில் மாதிரி, சிதம்பரம் அந்த நடராஜர் கோயில் மாதிரி ஆக்கிரலாம்னு பாக்குறாங்க எல்லா கோயிலையும். அங்க சிதம்பரத்துல தீட்சிதர்கள் வைத்ததுதான் சட்டம். உள்ள போறவன பிடிச்சி அடிப்பான் அவன், உள்ளே கிரிக்கெட் விளையாடுவான், உள்ள உட்காந்து செல்போன்ல எல்லா படமும் பார்ப்பான், எவனும் கேட்க முடியாது. ஏன்னா அவன் வச்சதுதான் சட்டம். அப்படி எல்லா கோயிலையும் ஆக்கி எல்லா கோயிலையும் பார்ப்பனர்களுடைய கட்டுப்பாட்டுல கொண்டு போய் வச்சு பார்ப்பனர்கள் ஆட்டி தீர்ப்பதற்கு ஆட்டம் போடுறதுக்கு நீங்க வந்து அறநிலையத்துறை வெளியில போ வெளியில போங்கிறீங்க. இது தெரியாம நம்ம பார்ப்பனர் அல்லாத ஹிந்துக்கள் கொஞ்சம் பேரு, அது சரிதானே, நாமெல்லாம் ஹிந்து, ஆமா ஹிந்து, நாம எல்லாரும் ஹிந்து தானே, நம்ம நமக்கு ஆதரவா வரணும்ல, நம்ம எல்லாம் ஹிந்து தானப்பா, நமக்கு ஆதரவா வந்து வரணும்ல, கோயிலுக்குள்ள வந்து நிக்கணும்ல. ஒரு ஒரு முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒரு ஹிந்துவை அர்ச்சகராக்கி இருக்கிறது தமிழ்நாடு அரசு, திமுக அரசு. அந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஹிந்துவை அர்ச்சகராக்கியது தவறு என்று வாதிடுகிறார்கள் இவர்கள். தெரியுமா உங்களுக்கு? ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவரை அர்ச்சகராக்கி இருக்கிறது இந்த அரசு, தமிழ்நாடு அரசு, திமுக அரசு. அவர் கோயிலுக்குள்ள போய் பூஜை பண்ணணும்னு சொன்னா விட மாட்டேங்கிறான். ஹிந்து தானே, வரணும்ல எல்லாரும். அப்ப அடியாள் வேலைக்கு மட்டும் மற்ற சமூகங்களை வா வான்னு கூப்பிடுறான். கோயில போய் பூஜை பண்றதுக்கு இந்த சமூகங்கள் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட உழைக்கும் சமூகத்தை சேர்ந்த நம்ம அங்காளி பங்காளி எல்லாம் முறையா படிச்சு, கரிமீன் திங்காம கவுச்சி திங்காம விரதம் இருந்து முறையா படிச்சுட்டு உள்ள போனாலும் நீ வராத தீட்டுங்கிறான். அப்ப எல்லாரும் ஹிந்துங்கிறது எங்க போச்சு? சரி ரைட்டு, இன்னொரு வீடியோ இப்ப நான் காட்டுறேன். இப்ப ஹிந்துக்களுக்கு ஆபத்து, ஹிந்துக்களுக்கு ஆபத்துங்கிறாங்கல்ல, ஹிந்து பெண்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், ஹிந்து பெண்களிடம் அத்துமீறி இருக்கிறார்கள் ஆலயத்தில் வைத்து. வீடியோ காட்டுறேன், வீடியோ காட்டுறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு, அந்த வீடியோ பெரிதா இருக்க வேண்டும், எல்லா இடங்களிலும் அது பேசு பொருளா இருக்கணும். யாருமே பேசல, ஏன்னு தெரியல, ஏன்னு தெரியல. அந்த வீடியோ பாருங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன். அந்த வீடியோ போடுப்பா. பாத்துட்டீங்களா? இது எங்க நடக்குது? ஒரு சகோதரி சிவாச்சாரியார், அவங்களும் சிவபக்தர். அந்த சகோதரி அவங்க போறாங்க எங்க? திருப்பரங்குன்றம் கோவில்ல. திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு குடமுழுக்கு நடக்க இருக்கு. ஹிந்தி விரோத திமுக ஆட்சிங்கிறாங்க. அந்த ஹிந்தி விரோத திமுக ஆட்சி இவங்க சொல்ற ஆட்சியிலதான் திருச்செந்தூர் கோயில் குடமுழுக்கு, இப்ப திருப்பரங்குன்றம் கோயில் குடமுழுக்கு, மூவாயிரம் கோயில்களில் குடமுழுக்கு, பழனி எல்லா கோயிலையும் முடிச்சிட்டாங்க, மருதமலை. இதைத்தான் இவன் திமுக, இந்த திமுகவை தான் ஹிந்து விரோதி ஹிந்து விரோதிங்கிறான்.
புரியுதா? திமுக ஏன் இவன் ஹிந்து விரோதின்னு சொல்றான்னு உங்களுக்கு புரியுதா? காரணத்தை நான் சொல்றேன். எல்லா கோவில்களிலும் திருக்குடமுழுக்கு விழா நடத்திய பிறகும் திமுகவை ஹிந்து விரோதி என்று சொல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? எல்லா கோவில்களிலும் எல்லா ஹிந்துக்களும், அவன் எந்த ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல, முறையா ஆகம முறைப்படி அர்ச்சகர் பயிற்சி பெற்றால் அவர்கள் அர்ச்சகர் ஆகலாம் என்று திமுக சொல்லுது. அதனால திமுக ஹிந்து விரோதிங்க. பார்ப்பன விரோதின்னு சொன்னா நீங்க நான்லாம் சண்டைக்கு போக மாட்டோம், அப்படி அப்பா அப்படின்னு ஓரமா உட்காந்துப்போம். அப்ப ஹிந்து விரோதினா நம்மால் வேட்டியை மடிச்சு கட்டி கிளம்பா, ஏ அப்பா எங்களுக்கு விரோதியா அப்படின்ட்டு. ஏய் உன் ஜொக்காரன் உன் மாமா மச்சான கோயிலுக்குள்ள விட்டதுனால தான்டா அவன் இந்த அரசன் ஹிந்து விரோதினே சொல்றான். அந்த அறிவு வேணும், கிட்னி வேணும். பாருல ஒரு படத்துல இதுக்கெல்லாம் கிட்னி வேணும்னே அப்படின்னு செந்தில் சொல்லுவாரு. அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கிட்னி வேணும். இப்ப இந்த சகோதரி என்ன கேக்குறாங்க? இவங்க சிவபக்தர். இவங்க என்ன கேக்குறாங்க தெரியுமா? நீங்க வீடியோல பாத்தீங்கல்ல, தமிழ் கடவுள் முருகன், அந்த தமிழ் கடவுள் முருகனுக்கு திருக்குடம் முழுக்கு, அதில் யாகசாலை வைத்திருக்கிறார்கள், வேள்வி வளர்ப்பார்கள். அந்த வேள்வி வளர்க்கும் இடத்தில் முழுக்க சமஸ்கிருதமயம். இந்த சகோதரி போய் என்ன கேக்குறாங்க? இவங்க எல்லாம் நாத்திகவாதிகள் அல்ல, இவங்க எல்லாம் திராவிடர் கழகத்தை சேர்ந்தவர்கள் அல்ல, இவர்கள் எல்லாம் சிவ பக்தர்கள், இவர்கள் எல்லாம் முருக பக்தர்கள், இவர்கள் எல்லாம் தமிழ் வழிபாட்டில் நம்பிக்கை கொண்ட தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் சிவன் மீது பெரும் பக்தியும் பேரன்பும் கொண்டவர்கள். அப்ப இவங்க போறாங்க, போய் எப்பா அந்த யாகசாலை இருக்கு, அதுல தமிழ் ஓதுவார்கள் இருக்கிறார்களா அப்படின்னு நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு கேக்குறாங்க. இதுல என்னங்க தப்பு? இதுல என்ன தப்புன்னு கேக்குறேன். அங்கிருந்த இந்த கூட்டம் அவங்கள அடிச்சு விரட்டுது. பாத்தீங்களா? நீங்க பாத்தீங்களா பாக்கலையா அந்த வீடியோ? இன்னொரு வாட்டி காட்டணுமா? வேண்டாம்ல. அப்ப அங்கிருந்த கூட்டம் அந்த சகோதரி என்ன செய்றாங்க? புடிச்சு தள்ளுறாங்க. அவங்க கேக்குறாங்க, என்னங்க தப்பு, நாங்க தமிழ் ஓதுவார்கள் இருக்கிறார்களா என்பதைத்தானே பார்க்க விரும்புகிறோம். இப்ப ஹிந்துக்களுக்கு ஆபத்து கோவில்ல. எவன்டா வந்தீங்க? ஹிந்து முன்னணி வந்துச்சா? ஆர் எஸ் எஸ் வந்ததா? விஸ்வ இந்து பரிஷத் வந்ததா? ஹிந்து மக்கள் கட்சி வந்ததா? குருமூர்த்தி வந்தாரா? அண்ணாமலை வந்தானா? ஹெச் ராஜாவை எங்க எங்கடா போனீங்க எல்லாரும்? இங்க போனீங்க? ஹிந்து சகோதரி தாக்கப்பட்டிருக்கிறார், ஒரு ரூபாய் வர மாட்டீங்க. அப்போ ஹிந்து என்று சொல்வது ஏமாற்று வேலை. நின் தமிழோடு விளையாடவே யாம் வந்தோம் என்று சொன்னார் சிவபெருமான். அந்த தமிழை புறக்கணித்து விட்டு சமஸ்கிருதமயமாக்கி வைத்திருக்கக்கூடிய ஆலயங்களில் தமிழில் வழிபாடு நடத்தப்படும் என்று சட்டம் கொண்டு வந்த காரணத்தினால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரை இவர்கள் ஹிந்து விரோதி என்றார்கள். பார்ப்பன ஆரிய சமஸ்கிருதத்திற்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால் திமுகவை ஹிந்தி விரோதி என்று பார்ப்பனிய கூட்டம் சொல்லுகிறது. அந்த அறிவு சாமானிய ஹிந்துக்களுக்கு வேணும். கோவில்களில் தமிழிலும் வழிபாடு நடத்தப்படும்.
இந்த குடமுழுக்குகள், திருக்குடமுழுக்கு தமிழில் நடத்தப்பட்டுச்சு. கொந்தளிச்சுட்டான், சமஸ்கிருதம் நடத்தணுங்கிறான், கோர்ட்ல போய் வாதாடுறான். ம் எப்படி இருக்கும் பாருங்க. இந்த இந்த படத்தை சொல்லுவாங்கல்ல, என்ன அவரு ரொம்ப பயங்கரமான ஆளு, யாரு சொன்னா அவரே தான் சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி ஆகம விதிகள் சொல்லுகின்றன. இப்ப ஆகமம் யார் பாடுதுன்னா அது நாங்க தான் எழுதணும். நீங்கன்னா நான் தான் எங்க பாட்டன் பாட்டன் பாட்டனுக்கு முப்பாட்டன். யாரோட பாட்டனுக்கு முப்பாட்டன்? பார்ப்பனர்களுக்கு பாட்டனுக்கு முப்பாட்டன். நீங்க எழுதி வச்சுட்டீங்க, உங்களுக்கு ஏதுவா ஒண்ணு. எப்படி எங்க கடவுளுக்கு சமஸ்கிருதம் தெரியும், எங்க கடவுளுக்கு தமிழ் தானங்க தெரியும். தென்னாடுடைய சிவனையை போற்றின்னு தான் சொல்றான். சொல்லுங்க, வடநாடுடைய சிவனா அவன்? தென்னாடுடைய சிவன். தாய்க்கொரி தாய்க்கொரு பழி நேர்ந்தால் அது மகற்கில்லையோ, அன்னை தமிழுக்கு ஒரு பழி நேர்ந்தால் அது உமக்கில்லையோன்னு சிவபெருமானை பார்த்து பாடினார். திருவிளையாடல் புராணம் படிச்சிருக்கீங்கல்ல, திருவிளையாடல் படமாவது பாருங்க. தாய்க்கு ஒரு பழின்னா அது மகனுக்கு தான்ப்பா, மகனுக்கு இல்லையா? மகனுக்கு கோவம் வருமா வராதா? இப்ப எங்க அன்னை தமிழுக்கு ஒரு சிக்கல் வந்திருக்குதே, உனக்கு கோவம் வர வேண்டாமா அப்படின்னு யாரை பார்த்து கேட்கிறா? சிவபெருமானை பார்த்து. ஏன்னா சிவபெருமானுக்கு அன்னையே தமிழ் என்று வர்ணிக்கிறார். திருவிளையாடல் புராணங்க அதுதான். திருவிளையாடல் புராணத்துல வர கதையை ஃபுல்லா பாருங்க. என்ன என்ன வருது? தமிழ். நீங்க நக்கீரனுக்கு ஏன் அவ்வளவு கோவம் வந்துச்சு? நக்கீரனுக்கு என்ன கோவம்? சிவபெருமானே வந்து நின்ன பிறகும் நீரே முக்கன் முதல்வன் ஆயினும் ஆகுக, உன் உடம்பெல்லாம் கண்ணாக்கி சுட்ட போதும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமேன்னா. ஏன்? ஏன்னா தமிழில் பிழை, எழுதிய பாட்டில் பிழை, பொறுத்துக்கொள்ள முடியாது. அது சாமியா இருந்தாலும் பொறுத்துக்க முடியாது. அந்த தமிழ் நீங்க சமஸ்கிருதமயமாக்கி வச்சிருக்கிறீங்க. இதுக்கெல்லாம் கோவம் வராது. எப்படி புரியும் நான் கேட்கிறேன். அகஜானனம் பத்மார்க்கம் கஜானனம் மகர்நிஷம் அநேகதந்தம் பத்மானாம் ஏகதந்தம் உபாஷ்மகே. புரியுதா? புரியல. புரியல. விநாயகர் துதி. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். பாகும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். எவ்வளவு நல்லா இருக்குல்ல? நான் உனக்கு நாலு தர்றேன், பதிலுக்கு நீ எனக்கு மூணு தந்தா போதும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். தெளிவா புரியுதா? நீங்க அகஜானனம் பத்மார்க்கம் கஜானனம் மகர்நிஷம் அநேகதந்தம் பத்மானாம் ஏகதந்தம் உபாஷ்மகே என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் என்ன சொல்லி வழிபடுகிறீர்கள், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என் இறைவனுக்கு என்று எனக்கு தெரியாது. மாறாக இதை சொல்லுகின்ற பொழுது எனக்கு அது புரியும்.
இதைத்தான் நாங்க கேட்கிறோம், இதுதான் நாங்க கேட்கிறோம். புல்லாய் பூடாய் புழுவாய் மரமாய் பல் மிருகமாய் பறவையாய் பாம்பாய் சொல்லுகின்ற பொழுது அவனுக்கு அர்த்தம் புரியும். கல்லாய் மனிதராய் தேவராய் கணங்களாய் வல்லூர் அசுரராய் முனிவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தளித்தேன் சொல்லும் போது அவனுக்கு புரியும். நீங்க சமஸ்கிருதமயமாக்குவதற்கு இங்கே ஒரு சதி நடந்து கொண்டிருக்கிறது, அதை புரிஞ்சுக்கங்க தயவு செய்து. சமஸ்கிருத மயத்தை எதிர்க்கிறது திராவிட இயக்கங்கள், பிற்போக்குத்தனத்தை மூட நம்பிக்கையை எதிர்க்கின்றன. உன்னுடைய ஆன்மீக நம்பிக்கையை இங்க யாரும் எதிர்க்கல, அது உங்களுடைய நம்பிக்கை, அதை மதிக்கிறோம். ஆனால் இவன் மேல இவன் கீழே இவன் தலையிலிருந்து பிறந்தான், இவன் தான் புத்திசாலி, இவன் தான் மத்தவன்லாம் முட்டாள் என்று கற்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம், இன்னமும் அதை நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய கூட்டம், பிறப்பின் அடிப்படையில் அவரவர் தொழிலை அவரவர் செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தும் ஒரு கூட்டம் கல்விக்கூடங்களை அரசு நடத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது. நாமெல்லாம் ஓரணியில் திரண்டு ஒன்றுபட்டு நின்று அரசுக்கு இந்த இடத்தில் உறுதுணையாக நிற்க வேண்டிய தருணம் இது. தூண்டி விடுவான், கிறிஸ்தவர்கள் நடத்துகிறார்களா லூசு பயல போய் பாடுறா. கன்னியாகுமரி நீங்க பாளையங்கோட்டைக்கு பேரே தென்னகத்தின் ஆக்ஸ்போர்டு. ஏன்? சென்ட் சேவியர், சென்ட் ஜான்ஸ், சுத்தி சுத்தி அத்தனை கிறிஸ்தவ கல்லூரிகள், கிறிஸ்தவ பள்ளிகள், கதீட்ரல், ரோஸ்மேரி எல்லாம் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம். பிரைவேட் இல்ல, தனியார் இல்ல. சென்ட் சேவியர்ஸும் சென்ட் ஜான்ஸும் லட்சக்கணக்கில் பணம் இருக்கிறவன் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளி அல்ல, கல்லூரி அல்ல. புரிந்து கொள்ளுங்கள். யார் நடத்துறா? கிறிஸ்தவ நிறுவனங்கள் தான் நடத்துகின்றன. நான் படிச்ச பள்ளிக்கூடம் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம். நான் மட்டும் இல்ல, நம்மில் பல பேரும் கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தை தாண்டி வந்திருப்போம், கல்லூரியை தாண்டி வந்திருப்போம். ஏன்? அப்ப கிறிஸ்தவர்கள் அவனும் சர்ச்சிலே இருந்து வர்ற பணத்துல வேண்டாம் கல்லூரி நடத்திட்டு இருக்கான், கல்லூரி கட்டினா. இஸ்லாமியர்கள் நடத்துகிறார்களா? மதுரையில வகுப்பாரிய கல்லூரி இருக்குது, வகுப்பாரிய கல்லூரி மதுரையில இருக்குது. புரிந்து கொள்ளுங்கள், எல்லாரும் படிக்கலாம். வெறும் முஸ்லீமுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரபி கல்லூரியை சொல்லல, கலை அறிவியல் கல்லூரியை சொல்றேன். உடனே தூண்டி விடுறது அவனை. நாம் மிக கண்டிக்கத்தக்க நிகழ்வுகள். இவ்வளவு பிரச்சனை போயிட்டு இருக்கு. நாட்டாங்க படத்துல ஒருத்தர் உட்காந்து மிச்சர் சாப்பிட்டுட்டு இருப்பாரு, அந்த மாதிரி இங்க கொஞ்சம் பேர் மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கான். இதை எதை பத்தியும் கவலைப்படாம யாரெல்லாம் உங்களுக்கே தெரியும், ரைட்? இப்ப ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? இன்னைக்கு அமித்ஷா ஆப்போசிட்டாரு. இப்ப ஏன் நாங்க பதறோங்கிறத இன்னும் ஒண்ணு சொல்லி முடிச்சப்ப அமித்ஷா இன்னைக்கு சொல்லிட்டாரு தெளிவா கேள்வி கேட்கின்ற பொழுது, தமிழ்நாட்டில் உங்கள் அணி வெற்றி பெற்றால் ஆட்சி அதிகாரத்தில் நீங்கள் பங்கு பெறுவீர்களா, பங்கு கேட்பீர்களா? ஆம், கேட்போம், பங்கு பெறுவோம்.
அப்படின்னா அதிமுக வெற்றி பெற்றால் இங்கே அமைய போற ஆட்சி அதிமுக ஆட்சி இல்ல, பாஜக ஆட்சி, ஞாபகம் வச்சுக்கிடுங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி போய் கேக்குறாங்க, அப்படிலாம் கிடையாதுங்க, அமித்ஷா தப்பா சொல்றாரு, அமித்ஷா அப்படித்தான் கூட்டணி ஆட்சி என்றால் இந்த கூட்டணி இல்லை அப்படியா ஏதாவது சொல்லணும்ல, அப்படிலாம் சொல்ல மாட்டேங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம் இல்லைங்க, நாங்க வந்து தனித்து தாங்க ஆட்சி அமைப்போம் இப்படித்தான் சொல்றாரே தவிர அமித்ஷா சொல்வது தவறு என்று ஒரு வார்த்தை துணிச்சலோடு சொல்வதற்கு அவர்கிட்ட என்ன இல்லை, துணிவும் திராணியும் இல்லை. நான் திருப்பி சொல்றேன், குறிப்பாக பெரும்பான்மை சமூகத்துக்கு, சிறுபான்மை சமூகத்துக்கு, கிறிஸ்தவர்களுக்கு, இஸ்லாமியர்களுக்கு எல்லாருக்கும் சேர்த்து சொல்றேன். இந்த ஒரு வாட்டி சும்மா இவருக்கு போடுவோம், இந்த ஒரு வாட்டி சும்மா அவருக்கு போடுவோம், புதுசா விஜய் வந்திருக்கிறாரு, இந்த அவருக்கு கொஞ்சம் போடுவோம், இவருக்கு கொஞ்சம் போடுவோம்னு இந்த வாட்டி போட்டு நூறு ஓட்டோ ஐம்பது ஓட்டோ அஞ்சு ஓட்டோ பத்து ஓட்டோ, ஒருவேளை திமுக ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை இழந்தால் ஆட்சி அமைக்க போவது விஜயாவும் இருக்க போறதில்ல, சீமானாவும் இருக்க போறதில்ல, வேற யாராவும் இருக்க போறதில்ல, ஆட்சி அமைக்க போறது பாஜக. பாஜக தான் ஆட்சி அமைக்கும். ஓட்டை பிரிப்பாங்க இவங்க, இவங்களால ஆட்சி அமைக்க முடியாது, வாக்குகள் பிரியும். நல்லா புரிஞ்சுக்கங்க, தமிழ்நாட்டில் அமைய போறது பாஜக ஆட்சியா இருக்கும். அதுக்கப்புறம் குத்துதே குடையுதே ஐயையோ ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது, வச்சு செஞ்சிருவான். அடுத்த மணிப்பூர், தென்னகத்தின் மணிப்பூரா மாறிப்போம் தமிழ்நாடு. சிந்தித்து செயல்படுவோம், ஒன்றுபட்டு ஓரணியில் நிற்போம், ஓரணியில் தமிழ்நாடு நிற்க வேண்டிய தருணம் இது என்பதை உறக்கச் சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.